பாரதத்தை நேசிக்கக்கூடிய மக்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் Rajkumar Suruthiman. Life three sixty five YouTube channel வழியாக உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளுடைய லைஃப்பில் என்னெல்லாம் நடந்துகிட்ருக்கு, என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம எப்படி முன்னேறது, இது சம்மந்தமான நிறைய விழிப்புணர்வு தேவை. அதன்படியாக தான் நம்ம வந்து காணொளிகள் வந்து பதிவு செய்ய போகிறோம். நம்ம வந்து முக்கியமாக கல்வி, தொழில், வேலைவாய்ப்பு, கலாச்சாரம், அரசியல், நாட்டுப்பற்று போன்ற தலைப்புகளில் நாம் அதிகமான காணொளிகளை வந்து பதிவு செய்ய போகிறோம். அனைத்து தரப்பு மக்களும் இந்த காணொளிகளை பார்த்து பயனடையணும், முன்னேற்றம் அடையணும், விழிப்படையணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். முக்கியமாக பார்க்கவகுலத்தை சேர்ந்த Suruthiman, Nathaman, Malayaman வகுப்பை சேர்ந்த இந்து மக்களுக்கு நாம் அந்த முன்னேற்றத்துக்கு உண்டான விஷயங்களை நம்ம கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதையே செய்வோம், நல்லதையே போற்றுவோம், நல்ல சமுதாயத்தையே உருவாக்குவோம். ஜெய்ஹிந்த்.